ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
குருபுத்திரன் இந்த தந்தையால் வழங்கப்பட்ட அனுபுத்திரன் அழைக்க அனுபுத்திரன் சபைக்கு தர்பா.
நாவில் இருப்பதெல்லாம் ஒரு முகமே ஐயா, ஒரு முகமே. கோபாலா, எங்கடா போயிட்ட?
தாத்தா இங்க தாக்குறேன்.
சித்தமெல்லாம் ஒரு சிவமயமே.
தாத்தா
கோபாலா, விட்டுட்டு எங்கேயாவது போயிடாதடா.
பாவம் பாவம் பாவம்.
நாவில் இருப்பதெல்லாம் ஒரு முகமே ஐயா, ஒரு முகமே.
தாத்தா
கோபாலா, தாய் இல்லாமல் தந்தையும் இல்ல. கோபாலா,
எங்க இங்க இங்க
தந்தை இல்லாமல் தாயும் இல்ல.
தாத்தா
கோபாலா,
அட இங்க நின்னா எங்கேயாக போற?
எங்கடா இருக்கிற? சித்தமெல்லாம் ஒரு சிவமயமே. டேய் கோபாலா, டேய் கோபாலா, டேய் எங்கடா போனா? டே அடிச்சு போடுவேன்டா. எங்கடா போன?
என்னடா ஜே, என்னடா இவனை விட்டு நம்ம கூத்தாட முடியாது, ஜெயிலுக்கு தான் போகணுமா?
எங்கடா
உனக்கு தான் ஆட்டை கட்டிக்கிட்ட பொத்த இப்படி இப்படி இருக்கிற.
என்னை விட்டுட்டு எங்கடா போன?
உனக்கு என்ன உனக்கு ஆட்டம் கட்டுது அப்படி? அதான் பெரிய சொல்றாங்க, நரைக்க நரைக்கத்தான் நரைக்குமா அந்த மாதிரி. ஏ சண்டால என்னடா மூட்டை தச்சு
அன்னைக்கு ஆடுன்னு கால்றா.
நிக்கல.
ஆமாடா, கண்டவ தாளத்தை கண்டவ.
தடியில் போ.
எங்கடா தடி? எங்கடா தடி? டேய் எங்கடா, எங்கடா தடி?
இந்த தடி இல்லையா? ஓ கைமாலே போட்டோம்டா. சாட்டையில கூட இரு வைக்கலாம் மொத்து மொத்து
டேய் என்னை விட்டுட்டு போனேன்னா அடிச்சு போடுவேன்.
பழுப்பியா குத்திக்கிறேன் போ.
போ. ஐயோ.
கோபாலா. கோபாலா.
தாத்தா.
நான் யாரு தெரியுதா?
எனக்கு என்ன தாத்தா தெரியும்?
நான் எங்கடா குடியிருக்கிறேன்?
ஆட்டியம்பட்டி எஸ் பாலம்.
ஆட்டியம்பட்டி எஸ் பாலமா?
ஆமா, அந்த மோரி மாலை ஒண்ணு தானே கண்ணு போச்சு.
கோபாலா, டேய், ஓங்கி அடிச்சு விடுவேன்டா. எங்கடா சிக்க மாட்டேங்கிற அடிக்கு?
நான் சிக்கிறனாலே பழுப்பு உடையுது, ரெண்டு மூணு மண்டை உடையுது. அது வேணா கண்டிப்பா நடக்கும்.
கோபாலா.
தாத்தா.
என் வேதனையை பாத்தியா?
என்ன தாத்தா ஆச்சு? நீ யாரு?
நல்லா இருந்தேன். நல்லா இருந்தவன்டா நானு. இப்படி எல்லாம் ஆகி போயிட்டேன். என்னடா?
இரு, கிழவனுக்கு ஆட்டம் கண்டா இப்படி காணும். இப்படித்தான் கிழவன் ஆடுவான். இப்படி ஆடுவான். நடுக்குல. காடு வா வாங்குது, வீடு போ போகுது, இரவான பொச்சை பிடிச்சி தள்ளுது இல்ல. ஆட்டாத தாத்தா, சாவற மாதிரி இருக்குது.
டேய், டேய், என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
தெரியாது? என் பேர் தெரியாது?
தெரியலையே.
அட பைத்தியக்காரா, என் பேரு தான்டா.
அம்மா, கொஞ்சம் சத்தம் போடாம, அம்மா, அம்மா.
இந்த ஆயா தடிக்கு ஓடியாருது.
தடி எடுத்துக்கிட்டு எங்க போற? ஒண்ணு வா, நான் புடிச்சு கொண்டு உள்ள விடுறேன். லைட் போட்டுக்கிறாங்க. வா, உள்ள குழந்தைய தண்ணி இருக்குப்பா. தடி கொண்டா கொடுத்துரு, ஆ? சீக்கிரம் வா போயிட்டு. அது வரைக்கும் தாங்காது எங்களுக்கு.
கோபாலா.
ஆயா தடிக்கு ஒண்ணுக்கு போற தடி கூட விட்டுட்டு பெரும் பீத்த பேத்துற.
கோபாலா.
தாத்தா.
என் பேரு அனுபுத்திரன்.
சரி.
அனுபுத்திரன்.
அடடட.
நான் எங்கே வாசம் செய்கிறேன்?
எங்கே?
அக்ராவரம்.
என்ன வரம்?
அக்ராவரம்.
அட, அக்கராவரம் ஐயர் குடும்பம்.
ஆமா. எங்க அம்மா நல்லமணி அம்மான்னு சொல்லுவாங்க.
ஓ, தாயாரோ நல்லமணி.
ஆமா.
தந்தையார்?
என் தந்தை நரசிம்ம ஐயர்.
நரசிம்ம ஐயரா?
நரசிம்ம ஐயர்.
அட, நல்ல மணிக்கும்.
ஆமா.
அட, ஐயா, அக்கா, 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 கொஞ்சம் சத்தம் போடு, அக்கா. அக்கோய். விடு, அந்த ஆயா தடிக்குத்தான் அக்க போற, விடு. இது கூட உள்ள குடிச்சாங்க, தங்கம்.
நரசிம்ம ஐயருக்கும்.
நரசிம்ம ஐயர் இல்ல தாத்தா, நரசிம்ம ஐயர்.
நரசிம்ம ஐயருக்கும் நல்லமணி அம்மாவுக்கும் நான் ஒரே ஒரு மகனா பிறந்தேன்.
நல்லமணி அம்மாளுக்கும். உங்க பேரு?
என் பேரு அனுபுத்திரன்.
அட, அட, அட.
டேய், இன்னொரு சமாசாரம்.
என்ன?
நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்டா. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
இன்னும் மெதுவா பேசி சம்பளம் அவுத்து விடுவாங்க.
ஏய், கல்யாணம் பண்ணிக்கிட்டா, கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
உனக்கா?
ஆமாடா.
வர்ற நம்மளுக்கெல்லாம் நான் ஒரே வாய்ப்பு கூட சிக்க மாட்டேங்குது. எனக்குலாம் என்ன கல்யாணம் ஆகல, இவனுக்கு கல்யாணம் பண்ணி விட்டாங்களா? ஆறு.
நான் மாலையிட்டு மணமுடித்த தேவி பேர் என்ன தெரியுமா?
என்ன?
குருபத்தினி.
அட குருபத்தினி.
குருபத்தினி.
அட உங்களோட பெயர்?
அனுப்புத்திரன். என்னடா ஏன்டா டேய் அடிச்சா போடுவேன்.
பல்லு கொட்டி போச்சு தாத்தா.
டேய், என் மனைவியாடி ஊரு கீழக்கராவரம்.
ஆ ஆ நீயே?
நான் மேல அக்கராவரம்.
அட நீ மேல நக்கனா உன் பொண்டாட்டி கீழே. கீழே அக்கராவரம்.
கீழக்கராவரம்.
அட ஐயர் குடும்பம்.
ஆமா.
ஆ ஆ
கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் பண்ணின உடனே ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு படுக்கையில் விட்டாங்கடா.
ஆ ஆ என்னத்துக்கு?
ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி ஒரு ரூம்ல விட்டாங்க.
ஆ. சரி.
ரூம்ல விட்ட உடனே நாங்க உடலுறவு கொண்டாடணும்.
ஆ. 850 ரூபா கேட்டிருப்பானே.
என்ன?
உடல் உறவுனா?
உடல் உறவுல கட்டி பிடிச்சி விளையாடணும்.
சந்தோஷமா?
ஆமா.
ஆ.
சந்தோஷமா விளையாடுன உடனே எங்களுக்கு என்ன பலன் கிடைச்சது தெரியுமா?
ஆ. என்ன?
ஒரே ஒரு ஆண் மகன் பிறந்தான்.
அடட, யார் அவன்?
என்னுடைய பையனுடைய பேரோ, என்னுடைய மனைவி பேரு குருபத்தினி.
ஆ. ஆ.
அந்த பேரு அழியாம இருக்கிறதுக்காக என்னுடைய மகனுடைய பேரு குருபுத்திரன்.
ஆ. அட குருபத்திரன்.
ஆமா.
அட குருபத்தினி உங்க பொண்டாட்டி.
ஆமா.
குருபுத்திரன் உங்க மகன்.
மகன்.
ஆ.
மகன் வாலியம் ஆயிட்டான்.
ஆ.
வாலியம் ஆன உடனே டேய் சண்டாளா, எனக்கு வந்த மருமவ யாருக்குமே அந்த மாதிரி அமைஞ்சிருக்காது.
ஆ. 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 ஆமா சாமி, ஆமா ஆமா.
ஆமாடா.
பாவம், நம்ம தானே உனக்கு இருக்குது ஆப்பு கோலாயில.
சோறுனா சோறு தான், சாறுனா சாறு தான், தயிர்னா தயிர் தான், வெண்ணன்னா வெண்ணத்தான்.
ஆ. அப்படியே கட்டி கட்டியே தாரா.
அடே அப்பா, எங்க மருமவ எங்களை கவனிக்கிற மாதிரி யாருக்குமே இந்த கூட்டத்துல யாருக்கும் மருமவ அந்த மாதிரி வச்சிருக்காது.
அடட. ஆமா சாமி, பாத்துக்கிட்டாங்க எல்லாரும் மருமக.
ஆனா நாங்க மருமவன்னு சொல்றதில்ல, பெத்த மக.
ஆ. பாவம் பாவம்.
பெத்த மக மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
அட இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தோமா, கல்யாணம் பண்ணணும் சரின்னு இருந்தோமா, என் பையன் வியாபாரத்துக்கு போவான்.
ஆ. ஆ. என்ன வியாபாரம்?
போய் இப்படி கோயில் கட்ட பக்கமெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, இப்படி கும்பாபிஷேகத்துக்கு போனா 6 மாதம், வீட்டுக்கு வந்தா 6 மாதம்.
அடடட. அடட, நீங்களா ஐயர் குடும்பமே.
இப்படி டேய், நான் ஆட்டுவேன், என் வீட்டுக்காரி தூக்குவான்.
ஆ? ஆ. என்னது? என்ன சொன்ன?
நான் ஆட்டுவேன், என் வீட்டுக்காரி தூக்குவான்.
இப்ப அவன் கோயில்ல வாக்கா கேக்குறீங்க?
என்ன?
நீ ஆட்டுவ பொண்டாட்டி தூக்குவா?
டேய், நான் மணி ஆட்டுவேன், என் வீட்டுக்காரி பூசை கூட தூக்குவா.
ஆ. அடடட, கிண்டைக்கு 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 கிண்டைக்குன்னு நீ மாடி ஆடிட்டு போனா பூத்த கொடுக்க தூக்குறது.
ஆமா. பூசை கூட தூக்குவா.
ஆ.
எங்க தேங்காய் பழம் வருது, எங்க பச்சரிசி வருது, எங்க நெய் வருது, தயிர் வருது, இப்படி நாங்க பாப்போம்.
ஆ. அப்புறம் ஆ. ஆ.
நாங்க பாப்போம்.
நீங்க பாப்பா கூட?
ஆமா.
பாப்பாங்க பாத்துக்கிட்டு இருக்கிறதுனால பாப்பான்னு சொல்லுவாங்க.
அட உங்க பாப்பா ஐயரு.
ஆமா, பாப்பா முடுன்னு சொல்லுவாங்க, ஐயருடுன்னு சொல்லுவாங்க.
நீங்க என்னென்ன மந்திரம் ஓதுவீங்க?
டேய், நாங்க கும்பாபிஷேகத்து எல்லா மந்திரம் சொல்லுவோம்டா.
சொல்லு பார்க்கலாம்.
டேய், நீ படிச்சுட்டு போய் உங்க ஊர்ல சொல்லிவிட்டீனா? நீ படிச்சுட்டு போய் சொல்லிவிட்டீனா?
இல்லைங்க சாமி, ஒரு மந்திரத்தை சொல்லுங்களேன் தான் பார்க்கலாம்.
டேய், மந்திரம் சுக்லாம்பரம் சுக்லாம்பரம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன சர்வவிக்னேவம் சர்வத்தாந்தயே நமத்தி நம நாராயண நமக அப்படின்னு சொல்லி.
ஆட நீங்க தான் சுக்கலாவாரம் ஜஸ்தி வரணும் உங்க வீட்டுல போனவங்களுன்னு சொல்றது.
பொண்ணு சொல்ல மாட்டோம்.
அது கண்டிப்பா உங்க வீட்டுல நடக்கத்தான் போகுது இன்னைக்கு.
அப்புறம் டேய், நாங்க எங்க குலதெய்வம் என்ன தெரியுமா?
என்ன?
வெள்ள விநாயகன்.
வெள்ள விநாயகர்.
ஆமா. நானும் எங்க வீட்டுக்காரியும் வெள்ள விநாயகனுக்காக எப்பயுமே காலை மாலை நாங்க போய் பூசை பண்ணுவோம்.
சரி.
பூசை பண்ணிவிட்டு வந்தோம்டா. வெள்ள விநாயகனை பூசை செஞ்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தோம்டா. மானு இடி இடிச்சு கிட்டு கிட்டு கிட்டு. டேய், எங்கடா போன? ஏன்டா பிடிக்கல? டேய், ஓய், வந்த மழையே அடிச்சு போடுவோம். எங்கடா போன?
அண்ணா, பொம்பளைங்க தானே வயசுக்கு வருவாங்க.
டேய்,
நானும் வயசுக்கு வந்துட்டேன். ரத்தம் எங்க வருதாயோ குழாயில வந்து.
பூசை செஞ்சுட்டு அரை மணிக்கு வந்தமா, நாலு மூளை மின்னி நடுமானம் சுமர்தி.
நாலு மூளை, மூளையும் இல்ல, நாலு மூளை, நாலு மூளைன்னு சொல்றேன்.
நாலு மூளையும், நாலு மூளையும் மின்னி நடுமான சுமந்து கிட்டு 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 கிட்டி.
போர் அக்கா போர் வேற அளவெல்லாம்.
இடி காத்து மின்னல் அடிச்சது. ரெண்டு பேரும் போய் நானும் என்னுடைய மனைவி குருபத்தினியும் ஒரு மரத்தடி போய் கட்டி புடிச்சுமடா.
சரி, அங்க போவாத, குழாயில புகை வந்துருக்கு.
கட்டி புடிச்சுமடா. அட கட்டி புடிச்சு மழை விட்ட பிற்பாடு பார்த்தா, அட பாவி சண்டாலே ரெண்டு பேரும் கண்ணு போயிடுச்சு.
ரெண்டு பேர்த்துக்கு காலம் மதிக்காத தாத்தா, கண்ணு போயிடுச்சு.
இடி மின்னல இடி காத்துல பட்டு எங்களுக்கு கண்ணு போயிடுது.
அடடே.
கண்ணு போனதுல இருந்து என் மருமவ தான் எங்களுக்கு கழுவி விடுறா.
என்னத்த?
ஏய், உடம்பெல்லாம் அழுக்கா இருந்தாலும் களி சுடு தண்ணி காய வச்சு நீவி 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 அந்த தண்ணி ஊத்தி விடுவா. எதையெல்லாம் புடிச்சு நீவறா தெரியுமா?
சரி, நான் வந்து என்ன காட்டு தெரியுமா?
என்ன?
உங்க மகன் குருபுத்திரன் போய் தந்தையார கூட்டுவான்னு சொல்லிக்கிறாரு.
ஆமா.
மகன் தான், மகன் தான்.
அட, என்னுடைய மகன் மருமகளும் ரெண்டு பேரும்.
மருமவளும் தான்.
அட்டாட்டாட்டாட்டா. என் மகன் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும், என் மருமகளை பார்க்கணும். டாடா, என் மருமவ எங்களை அவ்வளவு அருமையா பாக்குறான்.
ஆமா.
அப்படி நான் பாக்குறதா இருந்தா என் பொண்டாட்டி அங்க இருக்கிறாள்ல.
சரி, இப்ப என்ன பண்றது?
குருபத்தினி. ரெண்டு பேரும் போய் தான் என் மகனை ஐயோ, நாங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டோம்ப்பா.
அட, எங்க போனாலும் ஜோடியா தான் போவீங்க. அட, அட, அட. அப்படியாப்பட்ட பாசமா?
ஆமா.
சரி.
நாங்க புருஷன் பொண்டாட்டி பாசமா இருப்போம். என் மருமக மேலயும் பாசமா இருப்போம். எங்க மகன் மேலயும் பாசமா இருப்போம். எங்க குடும்பம் அப்பேற்பட்ட குடும்பம்.
அட, பாசமலர் மாதிரி.
ஆமா.
இப்ப பொண்டாட்டி என்ன பேரு?
என் பொண்டாட்டி குருபத்தினிப்பா.
சரி, வா, பொண்டாட்டி கூட்டு வா.
பொண்டாட்டி கூட்டிடலாம்.
என்னம்மா, நம்மளுக்கு இதுதான் பொழப்பா இருக்கும். கூட்டிட்டு வந்து விடுறது, புடிச்சு விடுறது, இதுதான் வேலை.